வண்டி வெளியில போட்ட வண்டி வெளியில போட்டு டைம் நோட் பண்ண வெயிட் பண்ணுங்க வண்டி வெளியில போயிருட்டா வண்டி வெளியில போனதுக்கு அப்புறம் டைம் ஸ்டார்ட் சொன்னதுக்கு அப்புறமே உள்ள வீரர்கள் இறங்குற ஓகே டைம் ஸ்டார்ட் சமயத்திலே ஆறு இடத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற ஒன்றியம் கோசகுறிச்சியை சேர்ந்த அழகரசாமி அவர்களது காளை அந்த காளையை எப்படியும் பிடித்து கட்டாய பரிசு வென்று செல்வோம் செல்வோம் என்று ஒரே நோக்கோடு மேல பூங்குடி கலத்தி ஐயனார் துணையோடு அரசு நினைவாக புளிய முடிப்பட்ட வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார் வெள்ள போவது ஒன்பது வீரர்களா நாயகனா ஐயன் கட்டுரேனா ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம் யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாக படுத்துங்கள் உற்சாக படுத்துங்கள் உற்சாக படுத்துங்கள் இந்த வடமஞ்சு வீரானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பது மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம் வாழ தான் முடிக்கணும் ஒரு ஆள் விட்டுதான் அடுத்த வாழ முடிக்கணும் மாட்டு முன்னாடி உட்கார கூடாது கால் முட்ட தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுமாறு வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள் ஓட ஓட தேயாது ஆட ஆட வேகம் குறையாத வீரர்களாக நெஞ்சிருக்கும் தங்கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக நேருக்கு நேர் தீயாக நிகருக்கு நிகர் பேயாக உடல் சற்றும் தேயாமல் சுற்ற புகுந்த கல புகழ் இதோ ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மேல பூங்கடி கலத்தி ஐயனார் துணையோடு அரசு நினைவாக புளிய முடிபட்டி வீரர்கள் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள் வீரர்களோட கவனத்திற்கு வேற டீம்ல இருந்து கலந்து விளையாடுற தகவல் சொல்லியிருக்காங்க

வட்டம் போட்டு கலத்தில் திட்டம் தீபி அசுரனாய் ஆடு அழகனே வீசும் காற்றில் உன் மேடி எசைய தெண்டலும் புயலும் உன் வீரியத்தில் தெரி ஏழு சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடர பதித்த நடுக்கல்லு முன் நாட்டத்தை கண்டு விரல வேடியை சூடேற்றி மூளையை உருக்கேற்றி உசி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமழுக்கு

அரசு நினைவாக புளிய முடிப்பட்டி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா மாடு குடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா கும்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து வார்ப்போம் இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகுமார் தெற்கு தாளம்பட்டி பொற்பனையான் டிராவல்ஸ் உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒரு ரூபாய் சிறப்பு பரிசை வாகனி வழங்கி உள்ளார் வாகனி வழங்க உள்ளார் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம் தோது ஆட ஆட வேகம் குறையாத வீரர்களாக நெஞ்சிருக்கும் தங்கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக நேருக்கு நேர் தீயாக நிகழ்ச்சிக்கு உடல் சட்டம் தேயாமல் சுற்ற புகுந்த கள புகழ் மணக்க இதோ ஆடுகளை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மாட்டின் உரிமையாளர்களே மாடுபடி வீரர்களே காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிறைந்தங்கள் நிறைவேற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம் மாடுபடி வீரர்களே மாட்டினுடைய உரிமையாளர்களே காலை கிளம்பிற்கு பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவெடுத்து விட்டதை பெருமல் ஜோடு கொள்கின்றோம் மாட்டினுடைய உரிமையாளர்களே மாடுமூடி வீரர்களே காலை கிளம்பிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்த என்பதனை பெருமகிழ் ஜோடு தெரிவித்துக் கொள்கின்றோம் அது வளையாத அருமையான மாதிரி

மணப்பாறை ஒன்றியம் கோசகுருச்சி சேர்ந்த அழகர் சாமி அவர்களது காலை கோசகுருச்சி என்றே ஒரு தனி சிறப்பு உண்டு அந்த சிறப்பு சத்தத்தில் அச்சம் கொள்பவனே அடிமனதில் திறன் கொள்பவனே வீரனின் விருப்பத்திற்கே நிலை கொள்பவனே நின்ற இடத்தில் திமிழ் கொள்பவனே திரண்ட கூட்டத்தில் திறமை கொண்டவனே நடுக்களத்தில் ரசனை புரிந்தவனே இதோ ஆடுகளில் திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம்

மலைப்பாறை ஒன்றியம் கோச உருச்சியை சேர்ந்த அழகசாமி அவர்களது காலை அந்த எப்படி பிடித்து பரிசு வென்று செல்வம் என்ற ஒரே நோக்கத்தோடு வேல பூங்குடி கலத்தி ஐயனார் துணையோடு அரசு நினைவாக புளியங்குடி பட்டி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போராட்டத்தில்

சப்சுடி எந்திரிச்சுன்னா மாடு வெட்டீங்கன்னா ஆரோக்கியப்படும் சப்ஜெக்ட் எந்திரிக்காதியா தண்ணி வரும் எல்லாம் எடுத்து கொடுப்பாங்க சப்சூட்டி எத்திரிக்காதியா மாவட்டம் களத்தி மேலும் நினைவாக புளியமுடிப்பட்டி வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார் இரண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இருபது

கட்டுடன் மேடியா கருமை நிற நாயகனா ஐயன் வலத்த காளையா ஐயா அந்த வீரவா ஒரு காலையா ஒன்பது வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பயிற்சி சிறப்பு பரிசாக திருச்சி ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்னு வடக்கிப்பட்டி மின்னல் வரை குறு வடக்கிப்பட்டி எஸ் ஆர் ரவி அண்ணன் வழங்கும் சிறப்பு பரிசு ஐநூத்தி மேலும் விழா கமிட்டி சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையும் வெல்வதற்கு திருச்சி மாவட்டம் கோசகுர்ச்சியைச் சேர்ந்த அழகர்சாமி அவர்களது காலையா சிவகங்கை மாவட்டம் கலத்தி அங்கினார் துணையோடு மேலப்பூங்குடி அரசு நினைவாக புளியங்குடிப்பட்டி வீரர்களா எங்க பாத்துருவாங்க வீரர்களை உற்சாக படித்துங்கள் உற்சாக படித்துங்கள் உற்சாக படித்துங்கள் கூட்டத்தில் விருப்பத்திற்கு நிலை கொள்பவனே திரண்ட இடத்தில் திறமை கொள்பவனே திரண்ட கூட்டத்தில் திறமை கொள்பவனே நட்டு ரசனை புரித்தவனே இது ஆண்டு அலங்கரிப்பதற்காக திருச்சி கோச உருச்சியைச் சேர்ந்த அழகசாமி அவர்களது காலை அந்த காளையை எதிர்கொண்டு ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மேல பூங்குடி கலத்தி ஐயனார் துணையோடு அரசு நினைவாக புளிய முடிப்பட்ட வீரர்கள் காணவில்லை வடவாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரவேட்டு ஆடும் ஆட்டவே இதுதான் ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காலையா இல்லை ராவணனின் வாழ்வுக்கு ஈடாகும் காளையர்களா நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா இல்லை நீ என்னை முட்டு வந்த தெய்வமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் பார்வையாளர்களே உங்களது கரோசை வீரர்களின் ஆடி கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் மனைப்பாறை ஒன்றியம் கோச உரிச்சியைச் சேர்ந்த அழகர் சாமி அவர்களது அழகான காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக களத்தில் ஆடி முடிப்பட்ட வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு துறையினையும் சிறப்பு பரிசனையும் கொண்டு செல்வதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை செயல்திடமா சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை மாவட்டமா சிவகங்கை யார் என்று ஒரு தனி சிறப்பு உண்டு சத்தத்தில் அர்த்தம் கொள்பவனே அடிமனதில் திறன் கொள்பவனே வீரனின் விருப்பத்திற்கே நிலை கொள்பவனே நின்ற இடத்தில் திமிர் கொள்பவனே திரண்ட கூட்டத்தில் திறமை கொள்ளும்படி நடுக்களத்தில் ரசனை புரிந்தவனே இதோ ஆடுகளத்தில் அனல் பரக்க புலிதி பரக்க ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சியைச் சேர்ந்த அழகர்சாமி அவர்களது காளை அந்த காளையை எப்படியும் அடக்கி பரிசு தொகையை வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு

ஒன்றியை சேர்ந்தாமி பார்க்காமல் கொட்டுவது ரத்தம் சரி மோடி பார்ப்போம் நம் தமிழனின் வீரத்தை நிலைநாட்டுவதற்காக

தமிழகத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்து கொண்டிருக்கின்ற மாவட்டம் ஒன்றியம் கோசகுறிஞ்சியை சேர்ந்த அழகர் சாமி அவர்களது காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மேல பூங்குடி கலத்தி ஐயனார் துறையோடு அரசு நினைவாக புளிய முடி வெட்டி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் வடமந்தி விரடுகள் தனக்கென்று தனி முந்திரை வடித்தார் திருச்சி மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்றார் திருச்சி மாவட்டம் மனப்பாற ஒன்றியம் கோசு உருச்சி அலகர்சாமி அவர்களது காலை இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்னு இருபத்தி லாஸ்ட் பார் போர் மினிட்ஸ் கடைசி நான்கு நிமிடம் கடைசி நான்கு மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை திருச்சி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா அடியுங்கள் கை தட்டுகள் கடைசி மூன்று நிமிடங்கள் குறையாத வீரர்களாக நெஞ்சிருக்கும் தங்கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள் நேருக்கு நேரில் நிகரிக்க நிக பேயாக உடல் சற்றும் தேயாமல் சுற்ற ஆடுகளுக்கு அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நான் சுமார் டூ மினிட்ஸ் இரண்டு நிமிடம் கடைசி இரண்டு நிமிடங்கள் வெல்வது யார் வெல்ல போவது யார் என்று பார்ப்போம் ஒரு காலையா ஒன்பது வீரர்களா கட்டுட மேனியா கரும நிற நாயகனா ஐயன் வளர்த்த காலையா ஐயா தந்த வீரமா ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம் யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் சிட்டி அடியுங்கள் கைதக்குங்க வீரர்களே உற்சாக படுங்கள் உற்சாக படுங்கள் காலங்கள் கடந்து விட்டன நேரங்கள் லேடி விட்டன உற்சாக படுங்கள் உற்சாக படுங்கள் ஆட்கமும் மூக்கமும் அள்ளி தنديடை வெற்றி படுகிறேன் இல்லை நாட்டுவதற்கு வீரர்களே

என்று வீரர்களை உற்சாக படுத்துங்கள் உற்சாக படுத்துங்கள் யார் என்று பொடித்திருந்து பார்ப்போம் சீட்டி அடியுங்கள் கை நட்டுங்கள் வீரர்களை உற்சாக படுத்துங்கள் திருச்சி மாவட்டம் சேர்ந்த மாவட்டம் மாவட்டம் இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக